அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறேன்னா, தசம சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வங்கள் இருக்கிறது. இந்த தசம சக்திகளை வந்து எப்போ வந்து கும்பிடுவாங்க அப்படின்னா, நவராத்திரியில் தான் கும்பிடுவாங்க. அப்போ ஒவ்வொரு நவராத்திரியிலையும் வந்து என்ன சொன்னான்னா கும்பிடுவாங்க. அந்த நவராத்திரியில் வந்து 10 தெய்வங்கள் வரும். அந்த 10 தெய்வங்கள் வருவதில் ஒவ்வொருத்தர் பிறந்த திதிக்கு வந்து யார் அப்படின்னு இருக்குது. அப்போ வந்து என்ன சொல்லலான்னா வந்து காளி தேவியை வந்து என்ன சொல்லலாம்னா முதல் தசம சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது காளி தேவி தான். அப்போ அந்த காளி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தெய்வத்தை முதல்ல பிரதமை திதி வருகின்ற அன்று வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பிடுவாங்க. அந்த கும்பிடும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இதற்கு இந்த பிரதமை திதியில் பிறந்தவங்க வீட்டில் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து ஒரு 25 வருடங்களுக்கு முன்னாடி படித்தது. இந்த பிரதமை திதியில் பிறந்தவங்க முதல்ல வந்து என்ன சொல்கிறான்னா அவங்க வழியில் வந்து என்ன சொல்கிறான்னா தோல் சம்பந்தமான நோய் இருக்காங்கிறத முதல்ல ஒரு பார்வை பார்க்கணும். இந்த பிரதமை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு திடீரென்று சொல்லக்கூடிய கோபம் வந்து வந்துடும். அடிக்கடி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சொரிதல், இவங்களுக்கு வந்து எட்டுக்கால் பூச்சி வந்து கடிச்சிடும் இப்படின்னு ஒரு ஐதீகம் வந்து சொல்லப்பட்டுள்ளது. அது இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன சொன்னேன், திருப்பதிக்கு வந்திருக்கிறதுனால திருப்பதியில் மொட்டையை போட்டு இன்றைக்கி ஒரு இது கண்ணில் தட்டுப்பட்டது போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த வீடியோவை போடுறேன். படிங்க. படிச்சுட்டு என்ன சொல்ல, இந்த பிரதமை திதியில் போய் பிறந்தவங்க வீட்டில் யாருக்காவது என்ன சொல்கிறான்னா தோல் சம்மந்தமான நோய், எட்டுக்கால் பூச்சி கடித்தது, அடிக்கடி வந்து என்ன சொன்ன சொரிதல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று நீங்கள் பார்த்துட்டு இதற்கு காளி தேவி தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த திதிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த காளி தேவி இந்த திதியில் பிறந்தவர்கள் கும்பிடலாம். என்ன வச்சு கும்பிடணும் அப்படின்னா வெட்டிவேர் விசிறி வைக்கணும். வெட்டிவேரில் விசிறி செய்து வைத்து சர்க்கரை பாகு கலந்த புட்டு, சர்க்கரை பாகு கலந்த புட்டு விளக்கு போட்டு சாம்பிராணி காட்டும்போது வெட்டிவேர் விசிறியை கொண்டு வீசணும். அப்படி வீசும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு இந்த தோல் நோய் சார்ந்த விஷயங்கள், அடிக்கடி கோபம் வருது, அதாவது விசகடிகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது.
இதை கும்பிடும்போது நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, தைரியம், வாக்கு சக்தி கிடைக்கும், செல்வம் கிடைக்கும், சாஸ்திர ஞானம் கிடைக்கும், முக்தி கிடைக்கும், முன்கூட்டி அறியும் திறன் கிடைக்கும். அப்போ நமக்கு என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த பிரதமை திதி என்று காளி தேவியை வந்து வழிபாடு செய்தால் அதற்குண்டான நிவேதான பொருள் வந்து என்ன சொன்னான்னா, வெட்டிவேர் விசிறி, சர்க்கரை பாகு கலந்த புட்டு, விளக்கு, சாம்பிராணி காட்டும்போது வந்து அந்த வெட்டி வேரை வச்சு நல்லா வீசிட்டு வந்து நாம் வந்து செயல்பட்டோம்னா நமக்கு தைரியம், வாக்கு சக்தி, செல்வம், சாஸ்திர ஞானம், முக்தி, முன்கூட்டி அறியும் சக்தி கிடைக்கும் என்று ஐதீகம் சொல்கிறது. நீங்கள் பயிற்சித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன செய்யலாம், கண்டிப்பாக வந்து அதை முயற்சி செய்யலாம். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னோன்னா, ரெண்டாவது தசம சக்திகளில் ரெண்டாவது தேவி யாருன்னா ஸ்ரீ தாராதேவி. இந்த தாராதேவியை துவிதியை திதியில் பிறந்தவர்களும் கும்பிடலாம். துவிதியை திதி வருகின்ற அன்னைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பிடலாம். இந்த துவிதியை திதியில் பிறந்தவர்களுடைய வர்க்கத்தில் வெட்டு குத்து பங்கம், கொழுப்பு சம்பந்தமான நோய் யாருக்காவது இருக்கான்னு வந்து ஒரு டெஸ்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு இந்த அம்மனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்ன வந்து நம்ம வந்து செஞ்சு வைக்கணும்னா, குத்து வேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேர் இருக்குது, குத்து வேர். அதுக்கடுத்து மயில் விசிறி, சாம்பிராணி புகை, குங்கும அர்ச்சனை, சுண்டல், நீர்மோர் நெய்வேத்தியமாக வைக்கணும். வச்சு வந்து என்ன அந்த சாம்பிராணி புகை காட்டும் போது வந்து என்ன சொன்னோன்னா, அந்த விசிறி இருக்கு இல்லையா, மயில் விசிறி, இந்த மயில் விசிறியை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் அப்படி வீசி வந்து காமிக்க உங்களுக்கு 100% பலன், நல்ல பலன் கண்டிப்பாக கிடைக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இதனுடைய பலன் என்னென்னா மோட்சம், வாக்கு சித்தி, ராஜ சன்மானம் கிடைக்கும் அப்படிங்கிறான். ராஜ சன்மானம் கண்டிப்பாக கிடைக்கும், செல்வமும் பதவியும் கிடைக்கும், மூவுலகை கைப்பற்றுதலுக்கு உண்டான சொருவம். மூவுலகு அப்படின்னு சொன்னால் முக்காலத்தை வந்து கட்டியாளக்கூடிய சக்தி நமக்கு வரும் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எந்த துவிதியை திதி வந்தாலும் ஸ்ரீ தாராதேவியை நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த மாதிரி வெற்றிகள் கிடைக்கும். அதற்கடுத்து மூணாவது தசம சக்திகளுடைய தேவி ஸ்ரீ பைரவி. ஸ்ரீ பைரவியை வந்து எந்த திதியில் கும்பிடலாம்? திருதியை திதியில் பிறந்தவர்களும் கும்பிடலாம், திருதியை திதியிலும் கும்பிடலாம். இந்த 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 தேவியுடைய தோஷம் இருந்தால் இங்கே ஆக்சிடெண்ட் நடக்கும், இரத்த சம்பந்தமான நோய் இருக்கும், பசுக்கள் வீட்டில் வளர்த்தா வந்து சாகும், கோமாரி நோய், அதுக்கடுத்து கொலஸ்ட்ரால் என்று சொல்லக்கூடிய கொழுப்பும் இந்த தேவியோடைய தோஷம் நமக்கு இருந்தால் இருக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த அம்மனுக்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து திருதியை திதியில் சாமி கும்பிடும்போது எலுமிச்சப்பழம் சாதம், பனையோலை விசிறி, சாம்பிராணி புகை போடணும். அப்போ எலுமிச்சம்பழம் சாதம் நிவேதானமாக வைத்து பனையோலை விசிறியை வைத்து என்ன சொன்னான்னா சாம்பிராணி போடும்போது வீசிவிட்டால் பைரவி தேவி வந்து சாந்தம் அடைஞ்சு மேற்சொன்ன நெகட்டிவ்கள் வராமல் கீழ் சொல்ல போகிற நல்ல பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தனலாபம், சகல சம்பத்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறான். தனலாபம், சகல சம்பத்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறான். நான் இது ஆரம்ப காலத்தில் கும்பிட்டேன். கும்பிட்ட பிறகு எனக்கு வந்து நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் நான் நல்லா தான் இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நீங்கள் பயிற்சித்து பாருங்கள். அதுக்கடுத்து தூமாவதி, நாலாவது தெய்வம் தூமாவதி. இதை வந்து சதுர்த்தியில் கும்பிடணும். சதுர்த்தி திதியில் பிறந்தவர்கள் கும்பிட்டாலும் வெற்றி இருக்கும். இவர்களுக்கு வந்து இந்த தேவியோடைய தோஷம் இருந்தால் சீல் வடிதல், புண்ணு வச்சு சீல் வடிதல், சித்தப்பிரமை, மெண்டல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மெண்டல், விசகடி, பாம்புகடி இருக்கும். ஆப்ரேஷன் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் ஆகி ஃபெயிலியர் ஆகி போயிடும். நாய்க்கடி பாம்புக்கடி வந்து இந்த தூமாவதியோடைய தோஷம் இருந்தால் இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு சதுர்த்தி திதியிலும் சதுர்த்தி திதியில் பிறந்தவர்களும் கும்பிடலாம். இதற்கு வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் எப்படி வந்து இந்த தெய்வத்தை கும்பிடணும் அப்படின்னா, பட்டினி இருக்கணும், விரதம் இருக்கணும். சாம்பிராணி, தென்னை ஓலை விசிறி, பன்னீர் பாயாசம், அந்த பன்னீர் பாயாசம் வைக்கணும். அதாவது பட்டினி இருந்து சாம்பிராணி புகை போட்டு தென்னை ஓலை விசிறியால் வந்து விசிறணும், பன்னீர் பாயாசம் வைக்கணும். இந்த தேவியை வந்து என்ன சொன்னோன்னா, ஸ்ரீ தூமாவதி தேவியை வந்து நாம் கும்பிடுவதால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்ன சொன்னால், கொடுமையான கஷ்ட காலத்தில் ரோக அவதி காலம் சத்துருக்களை நிற்கிற வதம் செய்ய பலன் கிடைக்கும். கொடுமையான கஷ்ட காலத்திலும் ரோக காலத்திலும் சத்துருக்களை நிற்கதியாக்குவதற்குண்டான சக்தி வந்து நமக்கிட்ட கிடைக்கும். கடுமையான கஷ்டகாலம் நமக்கு வந்தாலும் இந்த தேவியை கும்பிடும்போது சத்துருக்களை சம்ஹாரம் பண்ணுவதற்கும், ரோக அவதி காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கொடுமையான காலத்திலும் அதை ஜெயிக்கக்கூடிய வல்லமை நமக்கு வரும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. செய்து பாருங்கள். அதற்கடுத்து ஸ்ரீ சின்னமஸ்தா. ஸ்ரீ சின்னமஸ்தாவை பஞ்சமி திதியில் கும்பிடணும். பஞ்சமி திதியில் பிறந்தவர்களும் கும்பிடலாம். இந்த ஸ்ரீ சின்னமஸ்தா தோஷம் எப்படி நமக்கு கண்டுபிடிப்பது அப்படின்னா, கை ஒடிஞ்சு கட்டு போடுதல், எலும்பு வாதம், பக்கவாதம், பித்தம், எலும்பு சம்பந்தமான நோய்களை வந்து உண்டாக்கினால் அது சின்னமஸ்தா தோஷம் இருப்பதாக அர்த்தம். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா வந்து வெள்ளரி பழம் காய், வெள்ளரி பழம் அல்லது வெள்ளரி காய் வைத்து முறுக்கு வைக்கணும். மயில் தோகை விசிறி வைத்து என்ன சொன்னான்னா விசிறணும். சாமி கும்பிட்டும் போது என்ன சொன்னால் மயில் தோகை விசிறி வச்சு கும்பிடணும். இதனால் வந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா சிவத்தன்மை, புத்திர தனதானிய வெகுமதி சீக்கிரம் கிடைத்தல், சகல சம்பத்துகளும் கிடைக்கும். இதை முயற்சி செய்து பாருங்கள். அதுக்கடுத்து ஆறாவது ஸ்ரீ திரிபுர சுந்தரி சஷ்டி திதியில் கும்பிடணும். சஷ்டி திதியில் பிறந்தவர்களும் கும்பிடலாம். இந்த திரிபுர சுந்தரியுடைய தோஷம் இருந்தால் தசை சம்பந்தமான நோய், அம்மை, வைசூரி, இடி மின்னல்களில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாவு ஏற்படுதல் அல்லது கண்ணு குருடாய் போகுது. இந்த மாதிரி தோஷங்கள் வந்து இந்த அம்மனுடைய தோஷம் வந்து அந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்த சஷ்டி திதியில் பிறந்தவங்க எல்லாம் வந்து நீங்கள் பரீட்சித்து பாருங்கள். இதற்கு பரிகாரம் என்ன சொன்னான்னா அம்பாளுடைய உருவம் செய்து வாழை இலையில் சந்தனம் தெளித்து பலாச்சுளை வைத்து சாம்பிராணி புகை விளக்கமாறு வைத்து வீசணும். விளக்கமாறு வைத்து வீசுவது என்பது ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த சின்னதாக வந்து என்ன சொன்னால் இருக்க முடியாது, அதை வச்சு வீசணும். இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இந்த ஸ்ரீ திரிபுர சுந்தரியை கும்பிட்டால் நமக்கு என்ன சொல்கிறான்னா வாக்கு வல்லமை, தெளிவான சாஸ்திர ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். செய்து பாருங்கள். அதற்கடுத்து ஏழாவது ஸ்ரீ புவனேஸ்வரி. இந்த புவனேஸ்வரியை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் சப்தமி திதியில் வந்து கும்பிடணும். அப்படி சப்தமி திதியில் கும்பிட்டால் நமக்கு என்ன சொல்கிறான்னா வந்து கிராமத்தில் வந்து கலகம், பங்காளிக்கு பங்காளி சண்டை வந்து கொலை, கொல்லி வைத்தல் பிரச்சனை, யார் வந்து ஒரு பிணத்துக்கு கொல்லி வைக்கிறது அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இந்த அம்மனுடைய தோஷம் இருந்தாலும் இருக்கும். சப்தமி திதியில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறீர்களா அல்லது முன்னோர்கள் அனுபவித்திருக்கிறார்களா என்பதை வந்து தெரிந்து நீங்கள் செய்யலாம். இதற்கு பரிகாரம் பாலில் வந்து சீனி கலந்து பச்சரிசி ப்ளஸ் சேமியா ஊற வைத்து சாம்பிராணி புகை போடும்போது மயில் தோகை விசிறி வச்சு வீசணும். தயிர் கொஞ்சம் வைக்கணும். இதுக்கு தான் இது நிவேதானம். அப்போ இதனுடைய பலன் செல்வம், வாழ்க்கை வளம், பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ ஸ்ரீ புவனேஸ்வரியை வந்து சப்தமி திதியில் வந்து வணங்கினால் மைனஸ் என்ன, வணங்கினால் நமக்கு என்ன ப்ளஸ் என்பதை நம்ம சொல்லியாச்சு. அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா ஸ்ரீ பகலாமுகி. பகலாமுகியை வந்து எந்த திதியில் வணங்கலாம் என்று சொன்னால் அஷ்டமி திதியில் வணங்கலாம். அப்போ இந்த பகலாமுகி தோஷம் இருந்தால் சுக்கில ப்ளஸ் சுரோனிதம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உண்டு. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தேவியோடைய தோஷம் இருந்தால் ஆண் மகப்பேறு தோஷம், அதுக்கடுத்து கர்ம வாரிசு தோஷம், மதமாற்றம், தீராத ஒரு தலைவலி, ஆண் வாரிசு குலதெய்வம் தெரியாமல் போகுது, அந்த குலதெய்வத்துக்கு போக முடியாமல் போகிறதுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாம் இந்த பகலாமுகியுடைய தோஷம் இருந்தால் இருக்கும். அஷ்டமி திதியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதிரி இருக்கான்னு பாருங்கள். இதற்கு பரிகாரம் வாழைப்பூ, வாழைத்தண்டு செய்த பட்சணம் வைக்கணும். 8 கலர் நூலில் வந்து என்ன சொல்கிறான்னா தீபம் போட்டு சுத்தமான மஞ்சள் ப்ளஸ் சாம்பிராணி புகை என்ன சொல்கிறான்னா வந்து சுத்தமான மஞ்சள் வந்து என்ன சொல்லணும், மஞ்சள் சாம்பிராணி புகை கண்டிப்பாக போடணும். இப்படி போட்டிங்கன்னா இந்த அம்மனுடைய கடாட்சத்தை நாம் வாங்கலாம். இந்த பகலாமுகியை நீங்கள் அஷ்டமி திதி அன்னைக்கு கும்பிடும்போது உங்களுடைய சத்துருவை நீங்கள் ஜெயித்து விடலாம். அதற்கு பகலாமுகி நீண்ட ஒரு அருள் கிடைக்கும் என்பது இது உண்மை. இதெல்லாம் வந்து நடைமுறைப்படுத்துறது தான் கொஞ்சம் சிரமம். ஆனால் நான்லாம் இளம் வயசில் பயன்படுத்தினேன், நீங்கள் பயன்படுத்துங்க, இளமையாக இருக்கிறவங்களாம் பயன்படுத்துங்க. அதற்கடுத்து ஸ்ரீ மாதங்கி தேவி. மாதங்கி தோழியோடைய தோழி வந்து 2 பேர். அவங்க யார்? வாக்வாதினி, நகுலி. இந்த 2 பேரும் தோழி. இங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஸ்ரீ மாதங்கி தேவியோடைய தோஷம் இருந்தால் நவமி திதியில் போய் பிறந்திருந்தாலும் பெண் வாரிசு இல்லாத தோஷம், ஆண் பெண் இருவரில் ஒன்று மட்டும் உண்டு. 2 பொம்பளை இல்லை 2 ஆம்பளை, ரெண்டும் கலந்திருக்காது.
நிரந்தர நோய், சுகர் ப்ரெஷர் வந்து இந்த ஸ்ரீ மாதங்கி தேவியோடைய தோஷம் இருந்தால் இருக்கும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நவமி திதியில் பிறந்தாலும் இப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லுகிறது. இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த அம்மனை கும்பிடும்போது கரும்பு துண்டு வைக்கணும், பனங்கிழங்கு வைக்கணும், பதநீர் வைக்கணும், நொங்கு வந்து என்ன சொல்கிறான்னா வைக்கணும், கல் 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 அப்படிங்கிற கல்லெல்லாம் வந்து இப்போதைக்கு வைக்க முடியாது. இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பதநீரும் நொங்கு வச்சுக்கலாம், மாதுளை வைக்கணும், செவ்வாழைப்பழை வைக்கணும், பச்சை கலர் பட்டை வந்து என்ன சொன்னான்னா வந்து கிழித்து திரி போட்டு எண்ணெயில் பச்சைக்கற்பூரம் போட்டு காய்ச்சி ஊற்றி தீபம் போட வேண்டும். சிவப்பு கலர் வஸ்திரம் வைத்து வீசி சாம்பிராணி புகை போட வேண்டும். இத்தனையும் செய்ய முடியும். செஞ்சால் 100% கண்டிப்பாக பலன் உண்டு, பலன் உண்டு. இந்த நம்ம இதை கும்பிடுறதுனால என்ன சொல்கிறான்னா, இந்த பிரதிவாதி இருக்காங்களே, நமக்கு பிரதிவாதியோடைய வாக்கு சக்தியை நம்ம மயங்கும்படி வந்து என்ன சொன்னாலும் செஞ்சிடலாம். அப்போ இதுக்கு வந்து ஸ்ரீ மாதங்கி தேவிக்கு வசிய சக்தி உண்டு. அப்போ இதை கும்பிடும்போது என்ன சொல்கிறான்னா, பிறரை தன்வசம் ஆக்கக்கூடிய சக்தி நமக்கு வரும், திரிகால நிலை அறிதல் வரும். இதெல்லாம் நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஒரு 10-15 வருடத்திற்கு முன்னாடி அந்த புரட்டாசி மாதம் வந்து என்ன சொன்னேன்னா நவராத்திரி வருகின்றன்று கும்பிட்டுருக்கேன். ரொம்ப நாள் பழைய டைரி வந்து என்ன சொன்னால் எனக்கு தெரியாமலே கிடந்துச்சு. இன்றைக்கி பார்த்தேன் வந்து என்ன செய்ய, யாராவது ஒருத்தர் பயன்படுத்துவீங்க, பயன்படுத்துங்க. பயன்படுத்தினீங்கன்னா நிறைய பலன் வந்து தசம சக்திகளை யூஸ் பண்ணும்போது உண்டு. கடைசியாக கமலாத்மிகா. இந்த கமலாத்மிகா தசமி திதி. இந்த தசமி திதியில் தான் இந்த கமலாத்மிகாவை கும்பிடுவாங்க. இந்த தசமி திதியில் பிறந்தவர்களுக்கு இந்த கமலாத்மிகா தேவியுடைய தோஷமும் தசமி திதியில் போய் பிறந்தவர்களுக்கும் வாரிசில் பிரச்சனை, கலத்திரம் தற்கொலை பண்ணி கொடுதல், கலத்திரம் சோரம் போதல், புரிஞ்சுக்கிடுங்க. கலத்திரம் சோரம் போதல்னா புரிஞ்சுக்கிடுங்க. அதற்கடுத்து சிறைப்படல், கட்டுப்படுதல், சொந்த வாகனத்தில் மாரகம் ஏற்படுதல், உடலில் ஏதாவது ஒரு பாகம் செயலிழந்து ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். தசமி திதியில் யார் பிறந்திருந்தாலும் ஸ்ரீ கமலாத்மிகாவுடைய தோஷம் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது இந்த மாதிரி பிரச்சனை. வாரிசு இல்லை, கலத்திரம் தற்கொலை பண்ணிருச்சு, கலத்திரம் வந்து சோரம் போயிடுச்சு, சிறையில் போய் இருந்துட்டு வந்தோம், சொந்த வாகனத்தில் நமக்கு மாரகம் ஏற்பட்டுச்சு, உடலில் ஏதாவது ஒரு பாகம் வந்து செயலிழந்து அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துச்சா, இதெல்லாம் டெஸ்ட் பண்ணுங்கள். இதற்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, பல காய்கறிகள் சேர்த்து செய்த முருங்கைக்கீரையுடன் வந்து என்ன சொன்னான்னா வந்து முருங்கைக்கீரையோடு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்களே, பல பல காய்கறி சேர்த்து வந்து என்ன சொல்ல முருங்கைக்கீரையும் சேர்த்து கொஞ்சம் நவதானியத்தையும் சேர்த்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கலவை சாதம் அப்படிம்பாங்க. அந்த கலவை சாதம் நாம் வச்சு வந்து இந்த அம்மாவை வந்து நீங்கள் பூஜை செய்தீர்கள் என்று சொன்னால் இதற்கு பேர் வந்து கூட்டாஞ்சோறும்பாங்க கிராமத்தில். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா இருக்கா சார் அப்படின்னு வந்து ஒரு கேள்வி இருக்கும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் செயல்படுத்தினதுனால தான் நமக்கு அவங்க என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்து அதை நம்ம வந்து என்ன சொன்ன ஒரு யூடியூப் வீடியோவில் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததற்கு காரணமே நான் இதை நன்றாக பயன்படுத்தியிருக்கிறேன். எனக்கு வந்து இதெல்லாம் நிறைய பிடிக்கும். அப்படி நான் செஞ்ச காரணத்தினால இன்றைக்கி வந்து என்னை பொறுத்தவரையில் வந்து என்ன சார் நல்லா இருக்கிறேன். என்னை பொறுத்தவரை நல்லா இருக்கேன்னு சொல்வதை பெருமைப்படுவேன். என்ன காரணம், இன்றைக்கும் இந்த திருப்பதியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடவுள் அருளால் நான் வருஷம் வருஷம் ஒரு தடவை வருவேன். ஃபேமிலியோடு தான் வருவேன். தனியாகலாம் வரமாட்டேன். எங்கேயுமே தனியாக கோயிலுக்கு போக மாட்டேன். எந்த ஊருக்கு போனாலும் தனியாக போக மாட்டேன். காரணம், எனக்கு குடும்பம் தான் என் கூட வரணும், பிள்ளை குட்டிகளாம் என் கூட இருக்கணும். அப்படி இருந்து வந்து என்ன சொல்கிறான்னா இருந்தால்தான் எனக்கு பிடிக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறேன், எல்லோரும் நீங்களும் குடும்பத்தோடு வந்து பெரிய ஸ்தலங்களுக்கு போய் நல்லா சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்டு 2 நாள் தங்குங்க. அங்கே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆகும். நல்லா சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி தான் வெளியூருக்கு வரும்போது தான் சாப்பாடு நல்லா சாப்பிட முடியும், நல்லாவும் இருக்கும். மனைவி மக்கள் விருப்பப்படி சாப்பாடு வாங்கணும். அதுதான் பெரிய விஷயம். எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை இந்த தசம சக்திகளை நீங்கள் கும்பிட்டீர்கள் என்று சொல்லி கும்பிடுங்க. 1க்கு 2 தடவை இந்த வீடியோவை படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்று எது வேண்டுமோ அந்த திதியில் பிடிச்சி கும்பிடுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் ஆவீர்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.